தம்பி, நைட் டியூட்டியா அது? ஏப்பா, நைட் டியூட்டியா? ஆ, ஏப்பா, அம்மாட்ட பேசுங்க. ஆ, நீங்கள் பேசுங்க, அம்மாட்ட பேசுங்க. எப்படி பேசுவீங்க? ஆ, தூக்கம் இல்லையா? ஆ, ஏப்பா, என்ன பார்க்குறீங்க? ஆ, என்னப்பா? அம்மா சொல்லுங்க. அம்மா. ஆ, ஐ, அம்மா சொல்லுங்க. அம்மா. ஆ, ஐயோ, அம்மா. ஆ, அப்பா சொல்லுங்க. அப்பா. தம்பி, தம்பி, தாத்தா, தாத்தா சொல்லுங்க. எப்படி பேசணும் தம்பி? எப்படி பேசுவீங்க? அம்மா. டிப்ல டிப்ல அம்மா. டேய், என்ன விளையாட்டு நேரத்தில்? மணி 12 ஆகுது. ம், விளையாட நேரமா அது? ஏன்பா? ஆ, ஐயோ ஐயோ, என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க அம்மாட்ட? ஐயா, என்ன பேசுறீங்க? விளையாடுறீங்களா அம்மாட்ட? ம், தூக்கம் இல்லை? தூக்கம் இல்லையாப்பா? தூக்கம் இல்லையா? எப்போ தூங்குறது ஐடியா இருக்கு? ம், எப்போ தூங்க போறீங்க? தூக்கம் இல்லையா? வரலையா தூக்கம்? ஆ, தூக்கம் வரலையா? ஆ, வரலையா தூக்கம் இல்லை? குட் நைட் சொல்லுங்க. Good night, good night. ஆ ஆ, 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 பேச துடிக்குது வாய். ஆ, பேச துடிக்குது வாய். ஆ, குட் நைட் சொல்லுங்க. குட் நைட் தம்பி, குட் நைட் சொல்லுங்க. Good night, good night.
எங்க இங்க உதைக்கிறீங்க? ஆ, good night. ஆ, good night தம்பி.
என்னப்பா, ஏன் கோவமா இருக்கீங்களா அம்மா மேல? என்னாச்சு? அதான் ஏன் கோவம்? என்ன கோவம்? ஏன்பா? ஆ, ஏன் கோவம்? என்ன கோவம் அம்மாக்கு?
அது பேபி லாங்குவேஜ்ல பேசுவாங்க.
அப்ப திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஆ.
சொல்லு தம்பி, எதா இருந்தாலும் ஓப்பனா பேசு.
அவன் பேபி லாங்குவேஜ்ல தான் பேசுவான்.
ம்.
சும்மா சொல்லிட்டா இருக்க, நீ எத்தனை தாட்டி சொல்லிட்டேன், அஞ்சாவது தாட்டி சொல்லிட்டேன், உனக்கு புரியவே இல்லை அப்படின்னா. ஆமா.
அது என்ன ஒரு மாதிரி சைடா சிரிப்பு?
ஆயா மாதிரி.
ஆயா அப்படிதான் சிரிப்பாங்களா? அது வாய் பாரு, வாய் பாரு, வாய் பாரு, வாய் பாரு.
இப்ப பாட்டு பாடிட்டு இருக்கான், குக்கு குக்கு அந்த பாட்டு பாடிட்டு இருக்கான். காக்கா களவெட்டி குக்கு.
புரியல. தலைமை ஆசிரியர் தானே?
80 ரூபா.
என்னடா கேமராவே பார்த்து அசிங்கமா தெரியுது.
ம். உயர் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
80 ரூபாய் இருக்குமா? 100
இங்க பாருங்க, கேமராவே பாக்குறாத்த.
கலர் கலர் திருப்பூர் நைட்டு பார்த்து.
தம்பி, பாஸ் பண்ணி வச்சுட்டு போங்க.
தம்பியோ தம்பி, ஹலோ தம்பி. தம்பி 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 தம்பி.